இயல்பாக மூன்று வேளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் நாம் அதற்கு ஒரு தடைக்கல்லை வைத்து ஐம்புலன்களையும் அடக்கி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகபெருமான் ஆறுமுகனாக அவதரித்த வைகாசி விசாகத்தன்று முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். ஞானிகள் பிறக்கும் நட்சத்திரமான விசாகத்தன்று ஞான குருவாகிய முருகபெருமான் அவதரித்தார். உலகம் கொடுக்கும் சிற்றின்பங்களை மறந்து பேரின்பமான இறைவனை அடைய வழிகாட்டும் குருவின் பாதம் சரணடைய வேண்டிய தினம்தான் இது. அழகிய தோற்றம், ஆறுமுகம், பனிரெண்டு திருக்கரங்கள், ஒரே உடல் என ஞானத்தின் புகலிடமாக சிவபெருமானின் ஸ்வரூபமாக அவதரித்தார் முருகபெருமான். வீரமும் விவேகமும் இருந்தாலும் மறுபக்கம் எதிரிகளையும் நேசித்து தன்னுடன் வைத்துக் கொள்ளும் மனப்பாங்கு படைத்தவர். எதிரிகளை இனம் கண்டு நல்வழிப்படுத்தி தன் திருப்பாதங்களில் பணியச் செய்யும் வல்லமை படைத்தவர். கலியுகத்தில் தீயவர்கள் மட்டுமே அதிகமாக இருக்கும் சூழலில் நல்லவர்களாக வாழ நினைக்கும் சிலரை எப்படி வாழ வைப்பது என்ற நோக்கத்தில் சூரபத்மனை வதம் செய்து நல்லவர்களை பாதுகாத்து வாழ வைப்பேன் என்று நமக்கு உறுதி கொடுக்க எடுத்த அவதாரம்தான் இது. முருகனை வழிபட உங்கள் உடல் உபாதைகள் தடையாக இருக்கும் என்றால் அதை உடைத்தெறிந்து விடுதலை பெற முருகனை ஒரு மருத்துவராக பாவித்து கந்த சஷ்டி கவசத்தையும் பேரின்பத்தை அடைய முருகபெருமானை ஒரு ஞான குருவாக பாவித்து ஞான குரு கவசத்தையும் படித்து அந்த ஞானஸ்கந்தனின் அருள் கிட்ட உங்கள் கண்களை மூடி தியான நிலையில் அமர்ந்து விசாக நட்சத்திரத்தன்று விசாகனை வழிபடுங்கள். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனிருப்பான் என்று சொன்னாலும் வைகாசி விசாகத்தன்று முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருமணத்தலம் என்று பெயர் பெற்ற திருப்பரங்குன்றத்தில் இருக்கும் முருகபெருமானை தரிசித்தால் திருமணத்தடை நீங்கி திருமணம் விரைவில் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். துலா மற்றும் விருச்சிகத்தை இணைக்கும் நட்சத்திரமான வைகாசி விசாகத்தன்று ஐந்து முக குத்துவிளக்கை ஏற்றி வலம்புரி சங்கை வைத்து உங்கள் பூஜையை தொடங்குங்கள். ஆழ்ந்த தியானத்திலிருந்த சிவபெருமானின் கவனத்தை சற்று பார்வதியின் பக்கம் திருப்ப வேண்டுமென நினைத்த தேவர்கள் மன்மதனை சந்தித்து சிவபெருமானின் காதல் பார்வை பார்வதியின் பக்கம் விழ வேண்டும் என்று மன்றாடினார்கள். அவர்கள் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட மன்மதன் காதலை தூண்டும் அம்புகளை சிவபெருமானை நோக்கி எய்தார். கோபத்தில் சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணை திறந்தார். நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு தீப்பிழம்பு புறப்பட்டு மன்மதனை எரித்து சாம்பலாக்கியது. மன்மதனுக்காக தேவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். மீண்டும் மன்மதனின் உயிரை திரும்பக் கொடுத்தார். அதே தீப்பிழம்பு ஆறு பொறிகளாக பிரிந்து வாயு பகவானால் சரவண பொய்கைக்கு கொண்டு செல்லப்பட்டது.
அங்கே ஆறு தாமரை மலர்களில் விழுந்தது. ஆறு பொறிகளும் ஆறு குழந்தைகளாக மாறியது. அதை பார்த்த ஆறு கார்த்திகை பெண்கள் அவர்களை எடுத்து வளர்த்தினார்கள். ஒரு நாள் சிவனும் பார்வதியும் சரவணப் பொய்கைக்கு வந்தார்கள். ஆறு குழந்தைகளும் உன் குழந்தைகள்தான் என்று சொல்லவே பார்வதி தேவி ஓடிச் சென்று ஆறு குழந்தைகளையும் கட்டிப்பிடித்தாள். ஒரே குழந்தையாக ஆறு முகங்களுடன் மாறியது. அவர்தான் ஆறுமுகன். ஆறுமுகன் அவதரித்த நாள்தான் வைகாசி விசாகம். வைகாசி விசாகத்தன்று துர்க்கை வழிபாடு அவசியம். எதிரிகள் தொல்லை ஒழிய நல்ல வேலை கிட்ட துர்க்கை வழிபாடு செய்யுங்கள். மாலையில் மல்லிப்பூ மாலை சாத்தி துர்க்கை அம்மனுக்கு பூஜை செய்யுங்கள். மாங்கல்ய பலம் அதிகரிக்க துர்க்கைக்கு மஞ்சள் குங்குமம் அர்ச்சனை செய்யுங்கள். வைகாசி விசாகத்தன்று எலுமிச்சை தீபமேற்றி துர்க்கை மந்திரத்தை நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யுங்கள். வாழ்க்கையில் வெற்றி நடை போட துர்க்கை வழிபாடு அவசியம். ஆறுமுகனுக்கு ஆறு வகை பூ, ஆறு வகை நெய்வேத்தியம், ஆறு தீபம். ஆறு என்ற எண்ணில் பூஜையை சிறப்பிப்பது கூடுதல் நலனை கொடுக்கும். பால் குடம் மற்றும் பால் காவடி எடுத்துக்கொண்டு முருகனை தரிசிக்க செல்வார்கள். வடிவேலன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று வேலவனை வழிபட்டால் வெற்றி நிச்சயம் என்பது நம்பிக்கை. இந்த நன்னாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் தானம் செய்தால் குழந்தை பேறு கிட்டும், திருமணத்தடை விலகும் என்பது நம்பிக்கை. ஓம் சரவணபவா என்ற மந்திரத்தை மனமுருகி உச்சரித்து உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். யமதர்மன் அவதரித்த நாளும் வைகாசி விசாகம்தான். வைகாசி விசாகத்தன்று யமதர்மராஜா வழிபாடு செய்தால் நீண்ட ஆயுள் கிட்டும் என்பது நம்பிக்கை. நீர் என்பது இறைவன் கொடுத்திருக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை வீணாக்கினால் நீரில்லா காட்டில் போய் ஒரு நாள் மாட்டிக்கொள்வோம், இறை சாபத்திற்கு உள்ளாவோம். பராசர முனிவரின் ஆறு குழந்தைகளும் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது போட்ட ஆட்டத்தில் மீன்களெல்லாம் செத்து மிதந்தது. முனிவரோ எவ்வளவோ சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. கோபத்தில் பராசர முனிவர், நீங்கள் மீனாக கடவீர்கள் என்று சாபத்தை கொடுத்தார். பிள்ளைகளும் மீனாகிவிட்டார்கள். சாப விமோச்சனம் கேட்டு நின்றார்கள். பார்வதி தேவியால் மட்டுமே சாத்தியம் என்று சொன்னார் முனிவர். ஆறுமுகன் அவதரித்த நாளில் அன்னை பார்வதி தேவி கைலாயத்தில் மகனுக்கு தங்கு கிண்ணத்தில் வைத்து பாலூட்டிக் கொண்டிருந்தாள். அதில் ஒரு சொட்டு பூலோகத்தில் முனிவரின் குழந்தைகள் வாழ்ந்த குளத்தில் போய் விழுந்தது. மீன்கள் மீண்டும் மனித ரூபம் எடுத்து ஆறு முனிவர்களாக மாறினார்கள். இப்படி வைகாசி விசாகத்திற்கு பல பெருமைகள் இருக்கிறது. இந்த வருடம் ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாகம் வருகிறது. நீண்ட நெடிய காலமாக இருக்கும் தீராத பிரச்சனைகளுக்கு முடிவு கட்ட ஞானத்தின் கடவுளான கந்த பெருமானை வைகாசி விசாகத்தன்று வழிபடுங்கள். பாலமுருகனுக்கு இனிப்பு நெய்வேத்தியம் படையுங்கள். விளக்கேற்றி பூக்களால் அர்ச்சனை செய்து தீபதூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்யுங்கள். வைகாசி விசாகத்தன்று முருகபெருமானை தரிசித்து அவரின் அருளாசி பெற்று வாருங்கள். நன்றி.